பேன்ட் சட்டை போட்டுக்கிட்டு ஒரு ஃபாதர் திருப்பலி நிறைவேற்றலாமா? ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலியில் இணைவோம், திரு அவையில் உயர்வோம் என்கிற ஒரு தலைப்பில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிற ஆயிரக்கணக்கான மக்களுக்கு எங்களுடைய சிறப்பான வாழ்த்துக்களும் நன்றிகளும். இந்த காரியத்தை குறித்து அநேகர் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதே சமயம் அநேகர் அதில் நிறைய காரியத்தை நீங்கள் அறிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தெரிவித்து மகிழ்கிறீர்கள். உங்களுக்கு எங்களுடைய சிறப்பான நன்றிகள். இந்த காரியமெல்லாம் நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே நம்ம பார்த்துட்டு வந்தது தான். பல நேரம் நமக்கு வந்து டேக்கன் ஃபார் கிராண்டடுன்னு சொல்லுவோம். எல்லாம் தெரியாமல் இருக்காது, எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருக்கிறோம். அது நமக்கு தெரியுமாங்கிறத செக் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இப்போ இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னு. அப்படித்தான் இந்த திருவழிபாட்டை பற்றியும் நம்முடைய திருப்பலி முறைமைகளை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியங்களை நம்ம உங்களோட பகிர்ந்து கொண்டு வருகிறோம். இப்போ பேன்ட் சட்டை போட்டுக்கிட்டு ஒரு ஃபாதர் திருப்பலி நிறைவேற்றலாமா? இது வந்து ஒரு சிலருக்கு சந்தேகங்கள் உண்டு. அது எதனால அப்படி எழுந்தது, ஒருவேளை அங்கே எங்கேயாவது அவங்க அப்படி பார்த்தாங்களா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வியை எழுப்புறோம். அவங்க சந்தேகத்தை கேட்குறாங்க, எங்கிட்ட கேட்குறாங்க, இப்படி ஒரு ஃபாதர் பூசை வைக்கலாமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க. இதை குறித்து சில தகவல்களை உங்களுக்கு கொடுக்குறோம். அப்போ நம்மளுடைய திருவழிபாட்டுக்கான திருவழிபாட்டு பொருள், இடம், ஆள், உடலின் நிலை, இதெல்லாம் ஒரு டாபிக்ல நம்ம பேசலாம். அப்போ திருவழிபாட்டு பொருள், அதாவது ஏற்கனவே நான் பேசியிருக்கிறேன், மௌனம் காப்பது. இதுக்கு பேரு திருமௌனம் அப்படிங்கிறாங்க. மௌனம்னா சும்மா கோச்சிக்கிட்டு கோபப்பட்டுக்கிட்டு நம்ம மௌனமா உட்கார்ந்துருக்கிறது மௌனம் தான். மயானத்தில் ஒரு அமைதி இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த அமைதியும் ஒரு அமைதி தான். வீட்டில் நம்ம இது தியானம் பண்ணும்போது ஒரு அமைதி நிலை, அதுவும் அமைதி தான். பட் எல்லா அமைதியும் ஒரே அமைதி அல்ல. அதே போல பூசையில நம்ம வச்சிருக்க அமைதியா இருந்த அந்த மௌனம்னு சொல்றது வந்து அது ஒரு பரிசுத்தமான மௌனம், திருமௌனம், கடவுளை தியானித்து நம்ம மௌனித்து இருப்பது. ஸோ அந்த மௌனம் வந்து ஏற்கனவே நாங்கள் ஒரு டாபிக்ல நான் பேசியிருக்கிறேன். ஸோ மௌனம் காப்பது திருவழிபாட்டின் முக்கிய அங்கமாக இருக்கிறது. அதனால நீங்க திருவழிபாட்டுல ஃபாதர் வந்து அமைதியா இருக்கிறாரு, ஏன் இவ்வளோ கேப் விடுறாரு அப்படின்லாம் சில நேரத்துல சில பேர் பேசுவதை நாங்கள் கேட்டிருக்கிறோம். கட கட கடன்னு பூசையை வச்சுட்டு போக வேண்டியது தானே, எங்களுக்கெல்லாம் வேற டைம் ஆகுது இல்லை அப்படின்னு சொல்லி சிலர் வந்து ரொம்ப நேரம் எடுப்பாங்க. அதை நம்ம அந்த கேட்டகரிக்குள்ள போகலை.
குருக்களே பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு திருப்பலி வந்து ரொம்ப, அதாவது அவங்க பிஸி ஷெட்யூலில் உள்ள வருவாங்க. ஏன்னா அடுத்தது அவங்க வேலைக்கு போகணும். அந்த மாதிரி நேரத்தில் ரொம்ப நேரம் பேசுறது, அந்த நேரத்தை இழுத்து அவங்கள வந்து டிலே பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அதையும் நம்ம வந்து பேசலை. அது வந்து தவறான ஒரு ஒரு முறை. அதை ஃபாதர்ஸ் வந்து அப்படி இருந்தாங்கன்னா நீங்கள் மெதுவாக சொல்லி அதை மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் இந்த மௌனம் பொதுவாக நம்ம பேசுகிறோம் திருப்பலியில், ஒரு ஒரு ரிலாக்ஸ்டாக நம்ம திருப்பலியில் வந்து ஒரு நற்கருணை உட்கொண்ட பிறகு மௌனம், பாவ அறிக்கை, பாவத்தை வந்து உணரக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு மௌனம், இப்படி ஒரு சில இடங்கள்ல வந்து மௌனம் ஒன்று ஒரு முக்கியமான ஒரு அடையாளமாக வைக்கப்படுகிறது. அதனால மனத்துயர் வழிபாட்டின் தொடக்கத்தில், திருக்குழும மன்றாட்டுக்கு முன், வாசகங்களின் முடிவில், மறையுரையின் முடிவில், நற்கருணை உட்கொண்ட பின் ஆகிய நேரங்களில் இது கடைபிடிக்கப்பட வேண்டும். கடைபிடிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லலை, கடைபிடிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா அப்போ it is must, அது கண்டிப்பாக செய்யணும். மேலும் திருவழிபாட்டு கொண்டாட்டங்களுக்கு முன் கோவிலின் உட்புறத்திலும் வெளிப்புறத்திலும் திருப்பொருள் அறையிலும் அமைதி காக்கப்பட வேண்டும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது நம்மளுடைய திருப்பலி நூலில் நாற்பத்தி ஐந்தாவது எண், ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ஆறு, அறுபத்தி ஆறு, நூற்றி இருபத்தி எட்டு, நூற்றி முப்பது, நூற்றி முப்பத்தி ஆறு, இப்படி எல்லா இடத்துலையுமே இந்த கருத்து கருத்தானது பகிரப்பட்டிருக்கிறது. நீங்க வேணும்னா சோதித்து பார்க்கலாம். இதுல இந்த ரெண்டாவது சொன்ன விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு ஆலயத்திற்குள்ள ஒரு அமைதி என்பது நிறைய பேர்த்துக்கு அந்த உணர்வற்ற ஒரு நிலையை நாங்க பார்க்கிறோம். எல்லாம் பெரிய நல்ல ஜெபம் சொல்றவங்க, கோயில்ல வந்து பங்கெடுக்கிறவங்க, அந்த நற்கருணைக்கு பக்கத்துல நின்றுட்டு சத்தமா பேசுறாங்க. அது வந்து ரொம்ப ஒரு சங்கடமான விஷயமாக இருக்கிறது. அது பழக்கப்பட்டவங்க, நமக்கு உதவி செய்யக்கூடியவங்க, அப்படிப்பட்டவங்க வந்து அதை உணரணும் முதல்ல. சில நேரத்துல நாங்களே அந்த பீடத்துல வந்து ஆஹ் பீடத்தினுடைய அந்த மெயின் போர்ஷன்ல நாங்கள் முட்டி போட்டு ஜெபம் பண்ணும்போது வந்து அங்கே நின்றுட்டு ஃபாதர் எப்படி இருக்கிறீங்க அப்படின்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்களாக இருக்கிறது. அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. திருவழிபாட்டு கொண்டாட்டங்களுக்கு முன் கோவிலின் உட்புறத்திலும் வெளிப்புறத்திலும் திருப்பொருள் அறையிலும், கோயிலுக்கு பக்கத்துல வெளியில நின்று கூட நம்ம கதை அடிக்கக்கூடாது அப்படிதான் சொல்றாங்க. அப்புறம் சாக்கரிஸ்டியில திருப்பொருள் அறைன்னா திருப்பண்டக அறைன்னு பழைய வார்த்தை சாக்ரிஸ்டி, அதுலேயும் உட்கார்ந்து கொண்டு நம்ம பேசக்கூடாது, அமைதி காக்கப்பட வேண்டும் அப்படின்னு. நிறைய சாக்ரிஸ்டிக்குள்ள பார்த்தீங்கன்னாக்க நிறைய பேர் உட்கார்ந்துக்கிட்டு கண்டதையும் பேசிக்கிட்டு, இதெல்லாம் வந்து அந்த ஆலயத்தினுடைய அந்த பரிசுத்தத்தை கெடுக்கக்கூடிய காரியங்கள். நம்ம உட்கார்ந்து என்ன பேசுவோம், ஆண்டவருடைய வார்த்தை எப்படி சொல்லுது, இப்படி இதை பத்தியா பேசுவாங்களா? கண்டிப்பா உங்களுக்கே தெரியும். ரெண்டு பேரும் வந்து உட்கார்ந்து சும்மா கேஷுவலா பேசுறாங்கன்னாக்க நம்ம நிறைய நேரம் குறை தான் நம்ம பேசுறோம். அப்போ அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் டாக்ஸ் எல்லாம் அந்த கோயிலுக்குள்ள வருகிற போது அந்த ஆலயத்தினுடைய பரிசுத்தம் கெடுவது என்பது ஒரு புறம், அந்த ஆலயத்திலே மக்கள் தேடி வருகிற அந்த நிறைவான ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதனாலதான் இந்த காரியத்தை வந்து அழுத்தம் திருத்தமாக நம்மளுடைய வழிபாட்டு குழுமம் வந்து நமக்கு இதை கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக நம்முடைய தலைப்புக்கான ஒரு செய்திக்குள்ள வரோம். பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு ஃபாதர் பூசை வைக்கலாமா அப்படின்னு சில பேர் கேட்டிருக்கிறாங்க. அவங்க பார்த்துருக்கலாம், ஒருவேளை எங்கேயாவது நடந்திருக்கலாம், அதனாலதான் அவங்க கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். திருவுடைகள் அங்கி இல்லாமல் சாதாரண உடை மீது தோல் துகில் அணிந்து, அதாவது ஸ்டோலுன்னு நாங்கள் சொல்ற அந்த ஒரு இது, தோல் துகில் அணிந்து திருப்பலி நிறைவேற்றக்கூடாது. கூட்டு திருப்பலியில் தலைமையேற்று நடத்தும் அருள் பணியாளர் திருப்பலி திருவுடைகளை அணிவது அவசியம். இப்ப நம்ம கான் செலிப்ரேட் பண்றோம், அதாவது மெயின் செலிப்ரண்ட், அதாவது முக்கிய அந்த முதல்வர், திருப்பலி நிறைவேற்றுகிற முதல் முதன்மையான குரு, அவர் வந்து அந்த பூசை உடுப்பெல்லாம் போட்டிருப்பாரு. மற்றவர்கள் என்ன செய்வாங்க, அந்த தோல் துகில் ஸ்டோல்னு சொல்லுவோம் இல்லை, அதை போட்டுக்கிட்டு அவங்க அட்டன் பண்ணலாம். ஆனால் அவர் மெயின் செலிப்ரண்டா இருக்கிறவர் வெறும் ஸ்டோல் போட்டுக்கிட்டு பூசை வைக்கக்கூடாது. அதிலும் சிறப்பாக அங்கே இல்லாமல் சாதாரண உடை மீது தோல் துகில் அணிந்து திருப்பலி நிறைவேற்றக்கூடாது. அது எல்லாருக்கும் உள்ள ஒரு காமன் ரூல். அது வந்து எண்ணிக்கை நூற்றி பத்தொன்பதுல போடப்பட்டிருக்கிறது. நூற்றி மு முன்னூற்றி முப்பத்தி ஐந்துல இருந்து முன்னூற்றி முப்பத்தி ஏழு வரைக்கும் உள்ள எண்ணிலும் அதை பற்றி பேசப்பட்டிருக்கிறது. இப்படி இன்னும் நிறைய இடத்துல அதனுடைய குறிப்புகள் இருக்கிற. அன்புக்குரியவர்களே, இதை நம்ம வந்து கருத்தில் கொள்ள வேண்டிய, இது குருக்களுக்கான ஒரு பதிவாக இருந்தாலும் நீங்களும் இதை தெரிந்து கொள்ளலாம் தெரிந்து கொள்ளலாம். சில நேரத்துல பூசை நான் என்னன்னே தெரியாத மக்கள் இருக்கிறாங்க. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், ஒரு ஊருக்கு போயிருக்கிறேன், பூசை வைக்கணும்னாங்க. போனால் யாருமே வரல, நேரம் கடந்து விட்டது. அப்புறமா வேக வேகமாக பூசை வச்சு முடிச்சு நான் வந்து கோவப்பட்டுட்டேன் அவங்கக்கிட்ட. அந்த அரேஞ்ச் பண்ணுற என்னை வந்து கூப்பிட்டவர்கிட்ட சொன்னேன், உங்ககிட்ட இவ்வளோ தெளிவாக சொன்னேனே, இவ்வளோ நேரம் தான், அடுத்தது பூசைக்கு நான் போகணும் என்று சொன்ன பொழுது அவர் ரொம்ப எளிமையாக அவர் சொன்னார், அஞ்சு நிமிஷம் பூசை வச்சாலும் பூசை பூசை தானே ஃபாதர் அப்படின்னாரு. எனக்கு சா ஒரு ஒரு மாதிரி ஆச்சரியமா, ஒரு விந்தையாக இருந்தது, ஒரு அதிர்ச்சியாக இருந்தது அந்த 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 சொல். அப்புறம் தான் நான் அந்த பங்கு தந்தை இடத்துல போய் நான் கேட்டேன். இப்போ சொல்லும் போது சொன்னேன், இந்த மாதிரி சொல்றாரு ஃபாதர், அஞ்சு நிமிஷம் வச்சாலும் பூசை பூசை தானே அப்படின்னு சொல்றாருன்னும் போது அவரு சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு, என்ன பூசைன்னோனி நீ பூசை பூசத்துல தூக்கிட்டு போனியா, பூசை வைக்க போனியா அப்படின்னாரு. ஆமா ஃபாதர் அப்படின்னு. அப்பதான் சொன்னாரு, அவங்க பூசன்னு தான் கேட்பாங்க, அவங்க கேட்கறது மந்திரிப்பு அப்படின்னாரு. எனக்கு அது சரியா புரிந்து கொள்ளலை. அது என்ன அவங்க அந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க திருப்பலி அப்படின்னு, அதனால நான் அதை அப்படியே எடுத்துக்கொண்டேன். கிராமப்புறங்கள்ல நீங்கள் சரியா இந்த வார்த்தைகளை பேச வேண்டும். திருப்பலினா அது திருப்பலி, மந்திரிப்புனா மந்திரிப்பு. இதை நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். சும்மா மந்திரிப்பை வந்து திருப்பலியோடு ஒப்பிட முடியாது. திருப்பலி என்பது ஒரு அது ஒரு வித்தியாசமான, அது ஒரு ஒரு கிரேடில் இருக்கக்கூடியது. அதை போய் ஒரு சாதாரண மந்திரிப்போடு போய் நம்ம போய் இணைக்கவே முடியாது. அதனால இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது எத்தனை காலத்துக்கு நம்ம இன்னும் தெரியாமல் இருக்க போகிறோம். அதனால இதை ஜாக்கிரதையாக கடைபிடிக்க நம்ம அழைக்கப்படுகிறோம். அடுத்ததாக பீடத்தில் இருக்க வேண்டிய பொருட்கள்னு சொல்லி ஒரு சில காரியங்கள் உண்டு. பலியிட தேவையான பொருட்கள் மட்டுமே பீடத்தின் மீது இருக்க வேண்டும். இப்போ முன்னாடி எல்லாம் பீடத்திலே எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் ஆயர் பெருமக்கள் நம்முடைய வழிபாட்டு குழுமத்தினர் வந்து கொடுத்த ஒரு தரவு தரவுகளின்படி நம்ம இப்போ வந்து பலிபீடம் வந்து கடவுளுடைய அந்த திருவுடல், அதனால அதன் மீது எந்த விதமான காரியங்களும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ என்ன சொல்றாங்க பாருங்க, நீரை புனிதப்படுத்த பயன்படும் பொருள்கள் உட்பட. நம்ம ஞாயிற்றுக்கிழமை தண்ணீர் மந்திரிப்போம் பார்த்தீங்கன்னா, தண்ணி வாளி மேலே இருக்கும், உப்பு மேலே இருக்கும், எல்லாமே மேலே இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. பீடத்தின் மேல் வைக்காமல் இருப்பது வழிபாட்டிற்கு உகந்தது. எதை வைக்கலாம்? ஒலி வாங்கி, அதாவது மைக், மைக்கை வச்சுக்கலாம், விதிவிலக்குக்கு உட்பட்டது. ஏன்னா அது இல்லாமல் நம்ம பேச முடியாது. தொடக்க பவனியில் கொண்டு வரப்படும் திருவிவிலியத்தையோ வாசக நூலையோ பீடத்தின் மேல் அரியணை ஏற்றி வைப்பது உகந்தது அல்ல. பாத்தீங்களா? அதனால பீடத்துல வந்து பைபிளை வச்சு அதை வச்சு இதை வச்சு டெக்கரேட் பண்றது அதெல்லாம் வந்து அலௌடு கிடையாது. அது ஒரு பலி பொருள்களுக்கு, பலிபீடம் என்பது பலியிடுவதற்கான ஒரு தளம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆஹ் அடுத்ததாக இதுக்கு உதவி செய்யறதுக்கு நமக்கு பக்கத்துல இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பீட பணியாளர்கள், சிறுவர் சிறுமியர். ஒரு சில ஆலயத்துல இன்னமும் இந்த சிறுமிகளை வந்து அனுமதிப்பது கிடையாது. இன்னமும் அந்த பழமைவாதத்துக்குள்ளேயே அவங்க விழுந்து கிடக்குறாங்க. அதை வந்து நம்ம கிட்ட அவங்க நியாயப்படுத்தி பேசுவாங்க. அது எப்படி ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து மேலே ஏத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ரொம்ப ஒரு அநாகரிகமான பேச்சாக இப்போ நாங்க பார்க்கிறோம். அதனால தயவு செய்து நம்முடைய பிள்ளைகள், அது சிறு பிள்ளைகள் நம்ம வந்து அனுமதிக்கிறோம். அதுல ஒரு சில பிள்ளைகள் கொஞ்சம் குண்டா இருக்கும், கொஞ்சம் உயரமா இருக்கலாம். அது நம்ம ஒன்றும் தவிர்க்க முடியாது. அது உடல் அளவில் அது வித்தியாசப்பட்டிருந்தாலும் கூட அது குழந்தை தான். அப்படிதான் நம்ம பார்க்கணும். சிறுவர் சிறுமியர் என்று வருகிற போது அவர்களை சிறுவர் சிறுமியர்களாகவே பார்க்க வேண்டும். ஆஹ் அதெல்லாம் வந்து மிக ப சில பேரை வந்து அதை பார்க்க முடியாம தவிக்கிறாங்க. சிறுமிகளை வந்து பெண் அடிமைத்தனத்தினுடைய அந்த பார்வையிலேயே பார்ப்பது, பெண்கள் ஏறக்கூடாது பீடத்தின் மீது, ஏறினால் பாவம், அதெல்லாம் அந்த கான்செப்ட்லாம் மாறியாச்சு. அதனால தயவு செய்து இதை வந்து நீங்கள் உங்கள் பங்கு தளத்துல பீட பணியாளர்களாக உங்கள் பங்கு தளத்தில் சிறுமிகள் இல்லாமல் இருந்தால் அவர்களையும் நீங்கள் உற்சாகப்படுத்தி சிறுமிகளையும் பீட பணியாளர்களாக நீங்கள் பயன்படுத்த முயற்சிக்க வேண்டும். அடுத்ததாக மெழுகுதிரி வைக்கிறோம். பீடத்தின் மீதோ அதற்கு அருகிலோ வைக்கப்பட வேண்டும். பீடத்தின் மீது நம்ம அதுக்கு பக்கத்துல வைக்கிறது நல்லது. ஆஹ் இடம் இல்லை அப்படின்னா நீங்க என்ன செய்யலாம், பீடத்தின் மீது வைத்து கொள்ளலாம். பாடுபட்ட சுரூபம். இப்போ நிறைய பேத்துக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும். பீடத்துல வந்து சுரூபம், இது ஒரு கிராஸ் ஒன்று இருக்கணும், கிராஸ் இருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு பெரிய கன்ஃபியூஷன். அது ஒரு சில இடத்துல போறப்போ அது இப்படி இருக்கணுமா அப்படி இருக்கணுமா, அந்த சில சுருவம் இயேசுவினுடைய அந்த பாடுபட்ட உடல் அந்த பக்கம் மக்களை பார்த்து இருக்கணுமா இல்லை எங்களை பார்த்து இருக்கணுமா, இது இப்படி திருப்புறதா இப்படி திருப்புறதா, இதுல சண்டைகள் எல்லாம் கூட வந்திருக்கிறது பாருங்க. பலிபீட பலிபீட முற்றத்தின் நடுவில் பாடுபட்ட சிலுவை இல்லை எனில், அதாவது பலிபீடத்துல மேல பாத்தீங்கன்னாக்கா நம்ம அந்த ஆல்டருடைய பின்புறத்துல பெரிய சிலுவை எல்லா ஆலயத்திலும் இருக்கும். ஒருவேளை அது இல்லை எனில் பீடத்தின் மீதோ அதன் அருகிலோ இது வைக்கப்பட வேண்டும். அது இருந்ததுன்னா இது தேவையில்லைன்னு சொல்றாங்க. பலிபீடத்தின் மீது ஒரு சிலுவை தேவையில்லை, பின்னாடிதான் அவ்வளவு பெரிய சிலுவை இருக்குது. அது பலிபீடம்னு சொல்றது நம்ம ஆல்டர், அதெல்லாம் சேர்ந்ததுதான். அந்த பலிபீடத்தின் மீதுன்றது போது இது எக்ஸாக்டா இந்த பலிபீடம். அப்போ அந்த பலிபீட முற்றம் அப்படிங்கிற போது அந்த ஸ்கொயர், அந்த இடத்தின் முழுமையை குறிக்கிறது. அந்த இடத்துல ஒரு சிலுவை இருந்ததுன்னா இந்த பலிபீடத்தின் மீது நம்ம என்ன செய்ய தேவையில்லை, சிலுவை வைக்க தேவையில்லை, வைக்கப்பட வேண்டும். மாறாக பலிபீட முற்றத்தின் நடுவில் பாடுபட்ட சிலுவை இருந்தால் பலிபீடத்தின் மேல் இதை வைக்க வேண்டியது இல்லை. ஆஹ் இன்னொரு வார்த்தை, பலிபீடத்தின் மீதோ அதன் அருகிலோ வைக்கப்படும் சிலுவை மக்களை நோக்கிய வண்ணம் இருக்க வேண்டும். பாருங்களேன், அது மக்களை பார்த்து தான் இருக்கணும் அப்படின்ட்டாங்க. இது வந்து ரொம்ப ஒரு புரிதலுக்குரிய ஒரு விஷயம், அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நம்மளுடைய திருப்பலி நூலில் general instruction of the Roman மிசல்ல பார்த்தீங்கன்னா முன்னூத்தி எட்டாவது எண்ணில் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அவங்க சொல்ல வர விஷயம் என்ன, பலிபீட முற்றத்துல, அதாவது நமக்கு ஆல்டருக்கு பின் மேலே பின்னாடி பெரிய சிலுவை இருக்குது அப்படின்னா அது வச்சுக்கலாம், அது இருந்தா போதும். அது இல்லை அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய பலிபீட முற்றத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சிலுவை இருந்தா போதும். ஆஹ் அந்த இடத்துல இருந்தாலும் என்ன செய்யலாம், அது அது மக்களை நோக்கிய வண்ணமாக இருந்ததுன்னா போதுமானது. இந்த இடத்துல சுத்தமா இல்லை, இந்த பலிபீட முற்றத்துல எங்கேயுமே ஆஹ் அந்த சிலுவை என்பது இல்லை அப்படின்னா நீங்க பலிபீடத்துல ஒரு சிலுவை கண்டிப்பாக வைத்தாக வேண்டும். ஆஹ் அந்த சிலுவை எப்படி பார்த்திருக்க வேண்டும், மக்களை பார்த்த மாதிரி இருக்கணும். அடுத்ததாக ஆஹ் இந்த திருப்பொருள் அறை, அதாவது சாக்ரிஸ்டி என்று சொல்லுகிறோம். இந்த திருப்பொருள் அறை திருவழிபாட்டு திருவுடைகளுக்கும் கோவிலை அணி செய்வதற்கும் திருக்கலங்களுக்கும் தனிப்பட்ட மரியாதையும் கவனமும் செலுத்தப்பட வேண்டும் என்னும் படிப்பினைக்கு ஏற்ப இவை வைக்கப்படும் இடமாகிய திருப்பொருள் அறையை தூய்மையாகவும் சீராகவும் வைத்துக் கொள்வதில் கவனம் செலுத்த வேண்டும். நிறைய இடங்களுக்கு நம்ம போகிற போது அங்க நாங்க பார்க்கக்கூடிய ஒரு காரியம் என்னன்னாக்க, இந்த திருப்பண்டக அறை, அதாவது நம்ம திருப்பொருள் அறை சாக்ரிஸ்டி ரொம்ப ஒரு படாவதியா கிடக்கும். அதுலதான் எல்லா குப்பையும் கொண்டு போய் கொட்டி வச்சிருப்பாங்க. அந்த திருப்பூர் நம்மளுடைய பீரோவில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கூஞ்சி கிடக்கும். பிள்ளைங்க போடுற ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுருட்டி கிடக்கும். அந்த மாதிரியான சூழல்கள் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அந்த பொருட்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டது, நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டது. அது கடவுளுடைய பலிபீடத்திலே பயன்படுத்தக்கூடிய பொருட்கள். ஆகவே அது பரிசுத்தமாய் பாதுகாக்கப்பட வேண்டும்.
ஆகவே அன்புக்குரியவர்களே, இப்போ உங்களுக்கு ஒரு சில தரவுகளை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இதை தொடர்ந்து இன்னும் மற்ற தரவுகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். அப்போ இந்த காரியங்களை எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் என்ன செய்யணும்? ஒருவேளை உங்களுடைய ஆலயத்துல யாருமே இல்லை, ஃபாதர் மட்டும் தனியாக தான் கஷ்டப்படுறாரு, சிஸ்டர்ஸ் இருப்பாங்க, இப்போ அவங்க பார்த்துக்கட்டும் அப்படின்னு நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் போய் ஒரு நாள் இப்படி எட்டி பாருங்க, உங்களுடைய சாக்ரிஸ்டி எப்படி இருக்கு, உங்களுடைய அந்த ஆல்டர் பாய்ஸ் ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்கு, அவங்க ட்ரெஸ் போடுறாங்களா முதல்ல, இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அப்போ அந்த இடம் சுத்தம் இல்லைன்னா நீங்கள் போய் உதவி செய்யலாம். அந்த பிள்ளைகளுக்கு உடை இல்லை அப்படின்னா நீங்கள் உடைகளை யாரையாவது உதவி கேட்டு வாங்கி, ஸ்பான்சர் கேட்டு நீங்கள் என்ன செய்யலாம், அதை வாங்கி கொடுக்கலாம். பிள்ளைகள் அதே போல அந்த காரியங்களை எல்லாம் ஒரு ஒழுங்குமுறைக்கு கொண்டு வருவதற்கு ஒரு நல்ல ஒரு உற்சாகம் கொடுக்கக்கூடிய அடையாளமாக நீங்கள் இருக்கலாம். இப்படியெல்லாம் நீங்கள் வழிபாட்டுக்குள்ளே பங்கெடுத்தீங்கன்னாக்க கண்டிப்பாக இந்த பங்குல வந்து ஒரு பெரிய ஒரு வேலை செய்யறதுக்குன்னு ஒரு ஒரு ஆளை நம்ம போடணுன்ற அவசியமே இருக்காது. நீங்களே அந்த கடவுளுடைய காரியத்தில் ஆசீர்வாதத்துக்குரிய காரியத்தை எடுத்து செயல்படுத்தி ஆசீர்வாதத்தை எடுத்துட்டு போயிடலாம், உரிமையாக்கி கொள்ளலாம். என் அன்பு பிள்ளைகளை, இன்னும் எத்தனையோ வகைகளிலே நீங்கள் உங்களை ஈடுபடுத்தி கொள்ள ஆலயங்கள் கதவை திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறது. சாமியாருங்க யாரும் உங்களை வரக்கூடாதுன்னு சொல்ல போறதில்லை. கண்டிப்பா நீங்க செய்யக்கூடிய காரியம் நல்ல காரியமாக இருந்தால் அவர்கள் தாராளமாக உங்களை பெருமையோடு அழைப்பார்கள், உங்களை பெருமையோடு பேசுவார்கள். அதனால் இந்த வாய்ப்புகளை நீங்களும் பயன்படுத்தி கொண்டு கடவுளுக்கு மாட்சி அளிக்க முயற்சி செய்ய உங்களை அன்புடன் கேட்டு நிற்கிறோம். கடவுள் உங்களை நிறைவாய் வழி நடத்துவாராக. ஆமேன். God bless you.